ஊடகத்துறை சேர்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கங்கள். கடந்த எட்டாம் தேதி விழுப்புரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் வருகின்ற செப்டம்பர் பதினேழாம் தேதி இருபத்தி ஒரு தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்த பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரும் முன்னாள் நடுவண் அமைச்சருமான மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் திண்டிவனம் வன்னியர் சங்க ஆபீஸில் காலை ஒம்பது மணிக்கும், ஒம்போதே காலுக்கு சித்தனியும், ஒம்பதரை மணிக்கு பாப்பன்பட்டும், ஒம்போதே முக்காலுக்கு பனையபுரமும், பத்து மணிக்கு கோழினர் கூட்டோடு நின்று பதினொரு மணிக்கு கொள்ளுக்கரை கூட்டம் என்று அனுமதி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பிடம் கடிதம் கொடுத்து அனுமதி பெற்றுள்ளேன். அந்த அடிப்படையில் விழுப்புரம் திண்டிவனத்தில் உள்ள வன்னியர் சங்க அலுவலகத்தில் அது இடம் உரிமையாளரான செந்தில் வழக்கறிஞரிடம் அனுமதி பெற்று இதுமாதிரி மருத்துவர் சின்னையா அவர்கள் வருகிறார்கள், நாங்கள் வீர வணக்கம் செலுத்துறதுக்காக வருஷம் வருஷம் பண்ணுறது, அதுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி எங்கள் மாவட்ட செயலாளரும் எங்கள் கொள்கை பரப்பு செயலாளர் பாலாஜி, ராஜேஷ் உள்ளிட்ட அனைவரும் போயிட்டு அனுமதி கேட்டு அது மூலியமாக காவல்துறையிடம் அனுமதி பெற்று நேற்று தினம் போய் அது சுத்தம் பண்ண செய்யும்போது திடீர்னு என்று நள்ளிரவு மர்ம நபர்கள் அவங்க பூட்டு கதவை அடைச்சி பூட்டு போட்டிருந்தாங்க. தகவல் தெரிஞ்சோடனே இடம் உரிமையாளர்கிட்ட கேட்கும்போது எங்களுக்கு தெரியலன்னா இட உரிமையாளர் இப்போ எங்கிட்ட இருக்கிறார் செந்தில் வழக்கறிஞர், அவர் காவல்துறையில் கா நடவடிக்கை எடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மீது அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். அதே போல் நாங்கள் முன்னாடி அனுமதி வாங்கியிருக்கிறோம். எங்களுக்கு அந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு மருத்துவர் ஐயா வந்து முன்னாடி நடத்தினாலும் ஒரு நாள் சென்று நாங்கள் நடத்துறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதனால் மருத்துவர் ஐயா வரக்கூடாதுலாம் எங்களுக்கு இல்லை. மருத்துவர் ஐயா வந்து வீர வணக்கம் செலுத்தின பிற்பாடு ஒன் ஹவர் சென்று நாங்கள் நடத்துறதுக்கு காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு தரணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் காவல்துறை துணை சூப்பரண்டிடம் அவங்க கூட்டு விசாரிச்சதுக்கு சொல்லியிருக்கிறோம். உரிய நடவடிக்கை நாலு மணிக்குள்ளே எடுத்து எடுத்த பொசிஷனை போலீஸ் கண்ட்ரோல் எடுத்து ரெண்டு பேரும் நிகழ்ச்சி நடத்துறதுக்கு முழு ஒத்துழைப்பு தருமாறு உங்களை காவல்துறையிடம் கேட்டிருக்கிறோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.